அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கு யோகாதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி, லக்கண அசுபர்கள் என்பதை மிக சிறப்பாக சென்ற காணொளியில நம்ம பார்த்தோம். இப்போ அந்த யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், பாதகாதிபதி எப்படி இருந்தால் கெடுதல் செய்யாமல் இருக்கும், மாரகாதிபதி எப்படி இருந்தால் மாரகத்தை செய்யாத நிலைக்கு வரும், மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளான லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் கெடுதலும் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய நிலையிலும் மாறும். இந்த நாலு விஷயத்தை தெள்ள தெளிவாக இப்ப பார்க்க போறோம். இதற்கு அப்புறம் உதாரண ஜாதகத்தோடு நம்ம விளக்கம் கொடுக்கலாம். முதல்ல இப்ப இது எப்படி எப்படி இருந்தா நல்லது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப கடக லக்கணம். இப்ப கடக லக்கணம் ஒன்னாம் இடம் இல்லையா? லக்கணம் அப்படிங்கிறதா ஒன்னாம் இடம். இதிலிருந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிகம் இல்லையா? அப்ப இந்த ரெண்டு யோகாதிபதிகள், இந்த ரெண்டு பேரும் யோகாதிபதிகள் ஆட்சி பெற்று இருந்தால் மிக மிக சிறப்பு, உச்சம் பெற்று இருந்தால் மிக மிக சிறப்பு. கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று இருந்தாலும் ரிஷபத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும் நல்லதுதான். அதே மாதிரி செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பெற்றாலோ அல்லது விருச்சிகத்தில் ஆட்சி பெற்றாலோ சிறப்பு தான். அல்லது மகரத்தில் உச்சம் பெற்றாலும் நல்லதுதான். நல்லது என்றாலும் இது எத்தனை சதவீத நன்மையை பயக்கும்? சார் ஆட்சி தான் பெற்றிருக்கிறார், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆட்சி பெற்ற கிரகம் நிச்சயமாக பலம் பெற்று இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அது எந்த அளவிற்கு உங்களுக்கு பலனை செய்யும் என்றால் வாங்கிய சாரம் யாரு, யாரோட சாரத்தை பெற்றிருக்கிறதோ அது சார்ந்தே உங்களுக்கு நன்மையை செய்யும். இப்போ தெளிவா நம்ம பார்க்கலாம். இப்ப கடக லக்கணத்துல சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார்னு வச்சுக்கோங்க. கடக லக்கணத்தில் பூஷ நட்சத்திரம், புனர்பூஷ நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், இந்த மூ ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கிறது. புனர்பூஷம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லக்னாதிபதி புனர்பூஷம் நாலாம் பாதத்தில் இருந்தால் குருவோட சாரத்தை பெற்று ஆறு குடையனுடைய சாரத்தை வாங்கி உட்கார்ந்திருப்பார். அப்போ ஆட்சி பெற்ற சந்திரன் தான்.
ஜாதகர் மிக சிறப்பாக இருப்பார், பண வசதி மற்றது எல்லாம் இருப்பார். அதோடு கடனையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார், உடல் ஆரோக்கியத்தில் குறைவையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்? ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி குரு, ஏற்கனவே கெட்டவர்னு சொல்லியிருக்கோம். ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு. ஆகையினால புனர்பூசம் நாலு வாங்கி ஆட்சி பெற்று இருப்பதும் ஒரு மைனஸை கொடுக்கத்தான் செய்யும். செல்வாக்கையும் கொடுக்கும், உடல் ஆரோக்கிய குறைவையும் கொடுத்து கடனையும் கொடுத்து விட்டுரும். சரியா? ரைட். அப்புறம் பூசம், பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு வாங்கினா பூச நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்? சனியோட நட்சத்திரம். கடகலக்கணத்துக்கு ஏழு மாரகஸ்தானம், எட்டு அஷ்டமஸ்தானம். இப்ப மாரகஸ்தானாதிபதியாகவும் அட்டமஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய சனியோட சாரத்தில் இருந்தால் ஜாதகர் ஆட்சி பெற்று மிக சிறப்பாக தான் இருக்குது. சந்திரன் இல்லைன்னு சொல்லல, எல்லா வகையிலும் சிறப்பாக இருப்பார், வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் கூட வழக்கு, வம்பு, பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் செல்லுதல் எல்லாம் இருக்கும். நம்ம பார்த்துப்போம், பெரிய செல்வாக்கா இருப்பாங்க, ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுதா? சாதாரண ஏழைகளாக இருப்பாங்க அவங்க, கோர்ட்டு கேஸ் அப்படின்னு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அதற்கும் காரணம் இருக்கிறது. சரியா? அப்போ ஆட்சி பெற்ற சந்திரன் ஜாதகர் சிறப்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட முடியாது. சரி, அடுத்து ஆயிலே ஒன்று ரெண்டு மூணு நாலு இதுல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறார் சார். லக்னாதிபதி சந்திரன் லக்கணத்திலேயே ஆட்சி பெற்று ராசியும் அதுவாக அமர்ந்து ஆயில நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இப்ப இந்த புதனுடைய நட்சத்திரம் பாருங்க, மூணாம் பாதம் மூணாம் பாவக அதிபதியாகவும் பனிரெண்டாம் பாவக அதிபதியாகவும் வருகிறது பார்த்தீங்களா? இப்ப மூணுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த புதன் சாரத்தில் லக்னாதிபதி இருப்பதனால் ஜாதகர் நிறைய சம்பாத்தியம் பண்ணுவார். ஏன்னா லக்னாதிபதி ஆட்சி பெற்றதுனால எல்லாரும் வெளியிருந்து பார்க்க அவ்வளவு பிரமாதமா இருப்பார், பிரமாண்டமான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். ஆனா வரவுக்கு மீறிய செலவினங்களும் ஏற்பட்டு போகும். விரயஸ்தானம் பனிரெண்டாம் பாவகம். மூன்றாம் பாவகம் தைரிய வீரியஸ்தானம். முயற்சிகள் செய்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று பணம் சம்பாத்தியம் பண்ணுவார், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எந்த அளவுக்கு அவருடைய முயற்சினால் பணம் சம்பாத்தியம் பண்றாரோ அந்த அளவுக்கு விரயஸ்தானாதிபதியாகவும் புதன் வருவதனால் அவருடைய சாரத்தில் இந்த சந்திரன் இருப்பதனால் ஜாதகர் அதிகமான செலவினங்களை சந்திக்க நேரிடும். இப்ப புரியுதா?
சரி, இதே சந்திரன் உச்சம் பெற்றா நல்லதுன்னு சொன்னீங்களே சார், அது எந்த வகையில நமக்கு நல்லது? உச்சம் எங்க சந்திரனுக்கு? ரிஷபம். இப்ப ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம். இப்ப பாருங்க, அதே ரிஷபத்துல சந்திரன் உச்சம் பெற்று கார்த்திகை ரெண்டு மூணு நாள்ல இருந்தா சுமாரான பலனை கொடுக்கும். ரெண்டாம் பாவகம் மாரகஸ்தானம், மாரக அதிபதியினுடைய சாரம். அதை விட ரோஹிணி ஒன்று ரெண்டு மூணு நாளில் அமர்ந்து இந்த சந்திரன் மிக சிறப்பாக உச்சம் பெற்று இருந்தால் அவ்வளவு நன்மைகளை செய்துவிடும். பாருங்க, லக்கணாதிபதி கடக லக்கணம், சந்திரன் எங்க இருக்கிறார்? ரிஷபத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார். ரிஷபத்தில் ரோஹிணி ஒன்று வாங்கின மேசத்துல இருக்கும், ரெண்டு வாங்கின நவாம்சத்திலையும் ரிஷபத்துல இருக்கும், மூன்று வாங்கின நவாம்சத்துல மீதம், நாலு வாங்கினா நவாம்சத்துல கடகத்துல இருக்கும். அப்போ ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலும் ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலும் இருந்தால் ஜாதகர் அவ்வளவு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார். ஏன்னா லக்னாதிபதி தன்னுடைய சுயச்சாரத்திலேயே அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு. தன்னுடைய சுயச்சாரத்தில் அமர்ந்த எந்த ஒரு கிரகமும் மிக அற்புதமான பலனை செய்யும். ரைட்டா? அப்போ ரிஷபத்தில் உச்சம் பெற்று, ஏற்கனவே லக்னாதிபதி உச்சம் உச்சம் பெற்ற சந்திரன் அவருடைய சுயச்சாரத்தில், அதுவும் இரண்டாம் பாதம் வாங்கியதனால் நவாம்சத்திலும் உச்சம் பெற்று வர்க்கோத்தம் பெற்று, ராசி சக்கரத்தில் ரோஹிணி நாளில் இருந்தால் ராசி சக்கரத்தில் கடகத்தில் ஆட்சி பெற்று, பாருங்க, ராசியில உச்சம் பெற்று நவாம்சத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய லக்னாதிபதியாக மிக சிறப்பான பலனை செய்துவிடும். இல்லை சார், மிருகசீரிடம் ஒன்னோ அல்லது ரெண்டுலையோ இருக்குது. ஒன்னில் இருந்தால் மிக சிறப்பு, ஒன்னில் இருந்தால் மிக மிக சிறப்பு. ஒன்னாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபத்துல சந்திரன் அமர்ந்து மிருகசீரிடம் ஒன்னாம் பாதம் வாங்கினா நவாம்சத்துல சிம்மத்துல போய் சந்திரன் உட்காரும். சிம்மம் சூரியனுடைய வீடு. ஒரு ஒளி நட்பு கிரகத்தின் வீட்டில் அமர்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரண்டாம் பாதம் என்பது செவ்வாயுடைய சாரம் தான், நல்லதுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இரண்டாம் பாதம் புதனுடைய வீட்டில் சந்திரன் நவாம்சத்தில் அமரும் பொழுது சமம் என்கிற நிலையைத்தான் பெறும். அந்த சமம் என்கிற நிலை என்பது ஒரு பொதுவான பலனைத்தான் செய்யும். ஆகையினால் ராசியில் உச்சம் பெற்ற சந்திரன் நவாம்சத்தில் மிருகசீரிடம் ஒன்று வாங்கி சிம்மத்தில் அமர்ந்தால் மிக சிறப்பு. மிருகசீரிடம் இரண்டு வாங்கி நவாம்சத்தில் கன்னியில் அமர்ந்தால் ஒரு எழுபத்தி ஐந்து சதவீத பலனை செய்யும். இப்படியெல்லாம் சாரம் என்னென்ன நட்சத்திர சார பாதம் வாங்கியிருக்குதுன்னு பார்த்து கொடுக்கக்கூடிய பலனை மிக சரியாக நீங்க எடுத்துடலாம். அந்த அளவீடு சதவிகிதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் எடுத்துடலாம். பாருங்க, ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்று ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நாலாம் பாதம், மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இதில் அமர்ந்தால் மிக மிக சிறப்பு. சரி, ஏன் இப்ப மிருகசீரிடம் ஏன் சிறப்புன்னு சொல்றோம்னா, மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம், ஏற்கனவே கடகலக்கணத்துக்கு இன்னொரு யோகாதிபதி, அது ராஜயோக கிரகம். ஒரு பஞ்சம கோணஸ்தானம் என்கிற திரிகோணாதிபத்தியமும் தசம கேந்திராதிபத்தியம், பத்தாம் இடம் என்பது தசமம், தசம கேந்திராதிபத்தியம் என்கிற பத்தாம் இடத்து அதிபதியாகும் செவ்வாய் வந்து இந்த கடகலக்கணத்துக்கு ராஜயோக கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய சாரத்தில் சந்திரன் அமர்ந்தது மிக மிக சிறப்பு. ஆகையினால ரிஷபத்தில் சந்திரன் இருப்பது, அதுவும் ரோஹிணி நட்சத்திரம் அல்லது மிருகசீரிட நட்சத்திரத்தில் அமர்வது ஜாதகருக்கு சிறப்பான பலனை செய்யும். உங்க ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் கடக லக்கணமாக அமர்ந்து கடக லக்கண அதிபதியான சந்திரன் ரிஷபத்தில் அமர்ந்து, அதுவும் மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேயோ ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அல்லது நான்காம் பாதத்திலேயோ அமர்ந்த ஜாதகர் யாராவது இருந்தால் சொல்லுங்க, அவர்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்தபடியாக செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருந்தால் நல்லது, இதை நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப மேசத்தில் ஆட்சி பெறுகிறார்னு வச்சுக்கோங்க. மேசத்தில் ஆட்சி பெற்றால் அசுபதி ஒன்று ரெண்டு மூணு நாலுலையோ அல்லது பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலுலையோ அல்லது கார்த்திகை ஒன்னுலையோ இருந்தால் ஆட்சி பெறும். கார்த்திகை ஒன்னில் இருந்தால் ஆட்சி பெறுவது எப்படி இருக்கும்? பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலுல இருந்தால் எப்படி இருக்கும்? அசுபதி ஒன்று ரெண்டு மூணு நாலுல இருந்தால் எப்படி இருக்கும்? அசுபதி ஒன்றாம் பாதம் வாங்கி மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பது மிக மிக சிறப்பு. ஏன்? ராசியிலையும் இங்கு மேசத்தில் இருக்கும், நவாம்சத்திலையும் மேசத்தில் இருக்கும். அப்போ வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் மிக சிறப்பான பலனை செய்யும். பத்தாம் பாவகத்தில் அமர்ந்த இந்த செவ்வாய் திக்பலம் கொடுத்து திக்பலம் பெற்று மிக சிறப்பான தொழில் அமைப்புகளையும் வேலை அமைப்புகளையும் நல்ல வருமானத்தையும் பெற்றுத் தரக்கூடிய நிலையில் இருக்கும். சரியா? அசுபதி நாலாம் பாதம் வாங்கக்கூடாது. மேசத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் நவாம்சத்துல போய் கடகத்தில் நீச்சமாயிரும். அசுபதி நாலு வாங்கினா அப்போ அது பெர்சன்டேஜ் குறைஞ்சு விடும். அந்த சதவிகிதம் என்பது எப்பவுமே ஒரு கிரகம் ராசியில் பலம் பெற்ற கிரகம் நவாம்சத்தில் பலம் இழக்கக்கூடாது. ராசியில் பலம் இழந்த கிரகம் நவாம்சத்தில் பலம் பெற்றாலும் பிற்கால வாழ்க்கை சிறப்பாயிரும். புரியுதா? அப்புறம் பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதினு சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட பாதகாதிபதியினுடைய சாரத்தில் செவ்வாய் இருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. சரி, இருக்குது, பரணி நாலுல மட்டும் இருக்கலாம். ஏன்னா நவாம்சத்திலையும் விருச்சிகத்துல போய் ஆட்சி பெறும். மற்ற எந்த இட எந்த நட்சத்திர பாதத்திலையும் பரணி நட்சத்திர பாதத்துல இருக்கக்கூடாது.
சரியா? அடுத்து கார்த்திகை ஒன்று, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இந்த செவ்வாய் இருந்தால் ஒளிக்கரகம் நட்பு கரகம் எல்லாம் சரிதான், அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்து அதிபதியான சூரியனுடைய சாரத்தில் இருப்பது என்பது ஒரு ஐம்பது சதவீத பலனை மைனஸ் பண்ணிடும். மாரகாதிபதி கெட்டவனுடைய சுய சாரத்தில் இருக்கக்கூடாது. நட்பு கரகம் தான், அதிநட்பு கரகம் தான். நவாம்சத்திலையும் குருவோட வீட்டில் தான் போய் அமையும். கார்த்திகை ஒன்று அப்படின்னா செவ்வாய் போய் உட்காருவார். இருந்தாலும் கூட ஒரு சுபக்கிரகம், லக்கண சுபக்கிரகம் இன்னொரு லக்கண சுபக்கிரகத்தின் சாரத்தில் அமர்வதுதான் சிறப்பு. சரியா? அடுத்து விருச்சிகத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. விசாக நாலுல கண்டிப்பா இருக்கக்கூடாது. கடக லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவக அதிபதியான செவ்வாய் ஆறு கூடையனுடைய சாரத்தை பெறக்கூடாது. விசாகம் குருவோட நட்சத்திரம். சரியா? அடுத்து அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு கண்டிப்பாக பெறக்கூடாது. ஏன்னா செவ்வாய் சனியோட சாரத்தில் இருந்தால் செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு வந்துடும். சனி செவ்வாய் பகை கிரகம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. என்றாலும் கூட விருச்சிகத்தில் அமர்ந்த செவ்வாய் அனுச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருந்தால் நவாம்சத்திலும் அதே விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று வர்க்கோத்தமம் பெற்று ஒரு எழுபத்தைந்து சதவீத பலனை செய்யும். இருபத்தைந்து சதவீத மைனஸ் எதுக்கு அப்படின்னா பகை கிரகமான சனியின் சாரத்தில் இருந்ததனால். சரியா? சரி, அடுத்து கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலுல இந்த செவ்வாய் இருந்தால் என்ன சார் செய்யும்? கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கலாம். கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கலாம். ஏன்னா இதே கடக லக்கணத்துக்கு மூணுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியான புதனுடைய சாரத்தில் இந்த செவ்வாய் இருந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆனால் கேட்டை ரெண்டு மட்டும் ஏன் பரவாயில்ல இருக்கலாம்னு சொல்றேன்னா, நவாம்ச சக்கரத்தில் கேட்டை இரண்டாம் பாதம் வாங்கிய செவ்வாய் உச்சம் பெறும், மகரத்தில் போய் உச்சம் பெறும். அப்ப ராசியில் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்ற அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் நவாம்ச சக்கரத்திலும் உச்சம் பெறுவது தொழில்நிலையில் ஏற்றத்தை கொடுக்கும். என்றாலும் விரயமும் இருக்கும். விரயம் ஏற்பட்டாலும் அதையும் மீறி செல்வம் வரும். அதனால சமாளிச்சிடலாம். சரியா? சரி, இதே யோகாதிபதி செவ்வாய் எங்க இருக்கிறாரு? மகரத்துல போய் உச்சம் பெற்றிருக்கிறார். எதுல சார் இருந்தா நல்லது கேட்கணும் இல்லையா? அங்கு மகரத்தில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கலாம். லக்னாதிபதியுடைய சாரம் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கலாம். திருவோண நட்சத்திரத்திலும் ஒன்னாம் பாதத்தில் இருப்பது மிக சிறப்பு. ஏன்னா இங்கு உச்சம் பெற்ற செவ்வாய் நவாம்சத்தில் மேசத்தில் ஆட்சி பெறும்.
நாலாம் பாதத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா நவாம்சத்தில் போய் செவ்வாய் நீச்சம் பெற்றோம், கடகத்தில் போய். ஆகையினால இந்த செவ்வாய் எப்படி இருக்கிறாருன்னு உங்க ஜாதகத்தில் பாருங்க. அடுத்து மிருகசீரிடம் ஒன்று, அவிட்டம் ஒன்று ரெண்டு, மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, சித்திரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதெல்லாம் செவ்வாயோட நட்சத்திரங்கள். அப்போ இங்க மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அவிட்டம் ஒன்னாம் பாதத்திலே இரண்டாம் பாதத்திலே இருக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால் மிக மிக சிறப்பு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நவாம்ச சக்கரத்தில் சிம்மத்தில் இருக்கும். இரண்டாம் பாதம்னா கன்னியில போய் இருக்கும். கன்னியில செவ்வாய் பகை பெறுவார். ஆகையினாலதான் இரண்டாம் பாதத்தில் இல்லாமல் இருத்தல் நல்லது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சந்திரன் அவ்வளவு சிறப்பாக இல்லை. உச்சம் பெற்ற சந்திரன் ரிஷபத்தில் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு தவிர மற்றதில் இருந்தால் நல்லது. அதிலும் குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி செவ்வாய் மேசத்தில் இருந்தால் எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் இருந்தால் நல்லது, விருச்சிகத்தில் எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் இருந்தால் நல்லது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறேன். அதே மாதிரி உச்சம் பெற்ற செவ்வாய் திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதமோ நாலாம் பாதமோ வாங்கினால் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால் சிறப்பு ரெண்டாம் பாதத்தை விட அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம நினைப்போம் லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்ட்டு. உச்சம் பெற்றாலும் ஆட்சி பெற்றாலும் அவர் அமர்ந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையிலேயே பலனை நூறு சதவீதம் நமக்கு செய்யுமா, எண்பது சதவீதம் செய்யுமா, அறுபது சதவீதம் செய்யுமா, ஐம்பது சதவீதம் செய்யுமா அப்படின்ட்டு நம்ம முடிவு செய்யணும். இப்படி யோகாதிபதிகள் இவ்வளவு சிறப்பாக இருந்தால், நான் சொன்ன மாதிரி சிறப்பாக இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் அவ்வளவு மேன்மையோடு இருப்பார்கள். சரி, அடுத்தபடியாக பாதகாதிபதி மாரகாதிபதி. இந்த பாதகாதிபதி என்பவர் ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற திரிகோணத்தில் அமர்ந்து விட்டார். இதே சுக்கிரன் கடகலக்கணத்துக்கு லக்கணம் என்று சொல்லப்படக்கூடிய கடகத்திலோ, ஐந்தாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிகத்திலேயோ, ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய மீனத்திலேயோ அமர்ந்தால் பாதகத்தை செய்யாது. அங்க இடத்த அதிபதி தான் நமக்கு கெட்டவர். ஏன்னா ஆறுக்கு ஒன்பதுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு. ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்தில் இந்த சுக்கிரன் அமர்ந்தால் நமக்கு பாதகம் ஏற்படாது. ஏனென்றால் பாதகாதிபதி திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்தால் பாதகத்தை செய்யாது என்பது ஒரு ஜோதிட சாஸ்திர விதி இருக்கிறது. இதே மாதிரி உங்க ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்தபடியாக மாரகாதிபதி. இந்த மாரகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய கடகலக்கணத்துக்கு சூரியனும் சனியும் எப்படி இருந்தால் நமக்கு நல்லது, மாரகத்தை செய்யாது அப்படின்னா குருவோட பார்வை கிடைக்கப்பெற்றால் நல்லது. அவரவர்களுடைய இடத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்து குருவோட பார்வையும் கிடைக்கப்பெற்றால் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்ப இரண்டாம் பாவகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார் சார் அப்படின்னா ஆட்சி பெற்ற சூரியன் என்ன செய்வார்? நமக்கு மாரகத்தை செய்வாரா அப்படின்னா குடும்பம் அமைவதில் தார தோஷத்தை ஏற்படுத்தி விட்டுருவார். இரண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் தார தோஷத்தை ஏற்படுத்தி விட்டுருவார். அது மாரகாதிபதியாக வரக்கூடிய சூரியன் மாரகஸ்தானமான இரண்டாம் இடத்திலே அமர்வது என்பது இருதார அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஆகையினால் இருக்கக்கூடாது. இப்போ குரு பார்க்கிறார் அப்படின்னா நிவர்த்தி உண்டு. குரு எங்கிருந்தாவது ஐந்தாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ பார்த்தால் தோஷம் நிவர்த்தி. சார் இப்ப கடகலக்கணத்துக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய குரு கெட்டவர் தானே, அவருடைய பார்வை ஏதாவது மாறுபடுமானா? குரு கெட்டவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தாலும் அஸ்தமனம் பெற்று இருந்தாலும் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு மட்டும் பலம் உண்டு. இதை நீங்க மறந்துடாதீங்க, சரியா? இப்படி சனியோ அல்லது சூரியனோ குருவோட பார்வை கிடைக்கப்பெற்று அமர்வது என்பது மிக மிக சிறப்பு. அதனால நீச்சம் பெறலாமா சார்? கெட்டவன் கெட்டு போனால் நல்லது தானே, நீச்சம் பெற்று விடலாமா அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் கெட்டுப்போகும் நீச்சம் பெற்றால். நீச்சமும் பெறக்கூடாது. ஒரு நட்பு என்கிற நிலையில் இருந்து குருவோட பார்வை கிடைக்கப்பட்டு அல்லது சுபக்கிரகத்தினுடைய பார்வை கிடைக்கப்பட்டு அமர்ந்தாலே சூரியனோ சனியோ மாரகம் என்று சொல்லப்படக்கூடிய கண்டங்களை ஏற்படுத்தாது. எப்ப சார் கண்டம் ஏற்படும், கண்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா இந்த சூரியன் லக்னாதிபதியுடன் சேர்ந்திருக்கும் பொழுதே கண்டத்தை ஏற்படுத்திவிடும். அதனாலதான் சந்திரன் சூரியனுடைய சாரத்தில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் கண்டத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதுவும் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தாலும் கண்டத்தை கொடுத்துவிடும். ஜாதகம் ஆய்வு செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக ஆய்வு செய்ய வேண்டும். அதே மாதிரி சனி நீச்சம் பெற்றால் நல்லதானா ஆயுள் காரகர், நீச்சம் பெறக்கூடாது. கடகலக்கணத்துக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் கண்டிப்பாக நீச்சம் பெறக்கூடாது. அப்படி நீச்சம் பெற்றால் ஆயுள் காரகர் என்கிற நிலையில் அந்த ஆயுள் காரகத்துவத்தை அது மைனஸ் பண்ணும். ஆகையினால் நீச்சமும் பெறக்கூடாது. நட்பு என்கிற நிலையில் இருந்தாலும் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தாலும் குருவோட பார்வை அமைய கிடைக்கப்பெற்று அமர்ந்திருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. சரி, இன்னொரு விஷயம், இதே சனியும் சூரியனும் லக்னாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சந்திரசாரத்தில் இருந்தாலோ, ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்தாலோ நமக்கு மாரகம் செய்யாது. எந்த ஒரு கெட்ட கிரகமும் திரிகோணாதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால் கெடுபலனை செய்யக்கூடாது என்கிற விதிப்படி லக்னாதிபதியான சந்திரன் சாரத்தில் இருந்தாலும் அல்லது செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்தாலும் இந்த சனியோ சூரியனோ மாரகம் செய்யாது. பயப்படவே வேண்டாம். அப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் நல்லா கவனிங்க. இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் அதே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்து விட்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சார் எட்டு கூட ஆறுல இருக்கிறான், கவலைப்பட கவலைப்படாதீங்க. பன்னெண்டு கூடையவர் மூணுல இருக்கிறார், பிரச்சனையே இல்லை. பன்னெண்டாம் அதிபதி எட்டுல இருக்கிறார், பிரச்சனையே இல்லை. சார் இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் எல்லாருமே மூணு ஆறு எட்டு பன்னெண்டுலேயே போய் மறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பேர் தான் விபரீத ராஜயோகம்னு பேர். திடீர் பணக்காரர்கள் ஆகிவிடுவார்கள். ஆகையினால் இந்த கெட்டவர்களான மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் அதே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமைகிற பட்சத்தில் அதனால் நமக்கு மிகையான நன்மையே ஏற்படுமே ஒழிய எந்த கெடுபலனும் ஏற்படாது. குருவோட பார்வை கிடைக்க பெற்றாலும் அதீத நன்மையை நமக்கு செய்துவிடும். இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் லக்கணத்தில் அமர்ந்தாலோ அல்லது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தாலோ அல்லது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தாலோ, லக்கணத்தில் அமர்ந்தால் ஜாதகருக்கும், ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தால் புத்திரருக்கும், ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தால் தந்தையின் தன் ஜாதகரோட தந்தைக்கும் பிரச்சனைகளை கொடுத்துவிடும். ஆறாம் இடத்து அதிபதி அமர்ந்தால் உடல் ஆரோக்கியம் மற்றும் கடன். எட்டாம் இடத்து அதிபதி அமர்ந்தால் வழக்கு, வம்பு, விபத்துக்களை ஏற்படுத்தும். பனிரெண்டாம் இடத்து அதிபதி அமர்ந்தால் விரயம், தேவையில்லாத விரயங்கள் ஏற்பட்டு அனாவசிய செலவினங்கள் ஏற்படும். மூன்றாம் இடத்து அதிபதி அமர்ந்தால் வெற்றி, அதாவது முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைப்பதில் தாமதம், இது மாதிரியான நிலையை ஏற்படுத்தும். சார் என்னுடைய ஜாதகம் பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பார்க்கறதுக்கு தயாராக இருக்கோம். ஜாதகம் படிக்கவும் ஜாதகம் பார்க்கவுமே நமது Devaguru jothidam யூடியூப் சேனல் அமைக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக பார்க்கலாம். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். நிறைய கற்றுக்கிடலாம். இதற்கு அடுத்த வீடியோ உதாரண ஜாதகத்தோடு போட போகிறேன். இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஒரு உதாரண ஜாதகம். கடக லக்கணம் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்க ஜாதகத்தை போட்டு போட்டு அதுக்கு பலன் சொல்ல போகிறேன். அது ஈஸியாக நீங்கள் பலன் சொல்கிறதுக்கு எப்படி அப்படின்னு ஒரு பயிற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்து பரிகாரம். கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அடுத்த வீடியோ வரும். இன்னும் இரண்டு வீடியோ கடகலக்கணத்திற்காக வரும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து இந்த ஜோதிட பாடத்தை சிறப்பாக கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.